வணக்கம் அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லை சின்மியா பள்ளி மாணவி நிலன்சா பிளஸ் டூ தேர்வில் ஐநூத்தி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் சாதனை படைத்துள்ளார் இந்த சாதனை மாணவிக்கு பள்ளி தாளர் முதல்வர் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் உறவினர்கள் இனிப்புகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் மேலும் இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்த மாணவியின் அதிரடியான பேட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த மாணவிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை கூறுங்கள் வாங்க போகலாம் நெல்லை பாளையங்கோட்டை சின்மியா பள்ளி மாணவி நிலன்சா பிளஸ் டூ தேர்வில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாவது இடத்தையும் மாவட்ட அளவில் முதல் இடத்தையும் பெற்றுள்ளார் இவர் ஆங்கிலம் கணிதம் இயற்பியல் வேதியியல் உயிரியல் பாடங்களில் நூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளார் இந்த சாதனை மாணவியை பள்ளி தாளர் லட்சுமி நிரஞ்சன் பள்ளி முதல்வர் சங்கரபாகம் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் உறவினர்கள் இனிப்புகளையும் கேடயங்களையும் வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர் இதனைத் தொடர்ந்து சாதனை மாணவி நிலஞ்சா அதிரடியான பேட்டி அளித்துள்ளார் அதனை தற்பொழுது பார்க்கலாம் என் பேர் நிலஞ்சனா நான் ஏ யூபி டி வித்யாலயா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கேன் நான் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருக்கேன் நான் ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்கியிருக்கேன் இதுக்கு என் டீச்சர்ஸ் எல்லாம் நான் தேங்க் பண்ணுறேன் அவங்க எனக்கு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்தாங்க எங் எங்கள் ஸ்கூலில் இப்போ நல்ல குவாலிட்டி டீச்சர்ஸ் இருக்காங்க அவங்க எங்களுக்கு சூப்பராக எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அதனால் நான் நல்லா படிக்க முடிஞ்சது அவங்க நல்லா என்கரேஜ் பண்ணாங்க எங்கள் ப பிரின்ஸிபல் சாருக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன் எங்கள் கஸ்மெண்டர் மேமுக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன் அவங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க முக்கியமாக கடவுளுக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன் அவங்க தான் எனக்கு இவ்வளோ மார்க் வாங்க வச்சாங்க என்ன என்னோடய எஃபர்ட்டுக்கு அவர் தான் ஃப்ரூஷன் கொடுத்தாரு அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன் கடவுளுக்கு என் பேரண்ட்ஸ் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க என் கிராண்ட் பேரண்ட்ஸ் என்னோடய பெரிய பெரிய சப்போர்ட் நான் ப்ரீகேஜிலேருந்து இந்த ஸ்கூல் படிக்கேன் அதனால எனக்கு எல்லா டீச்சர்ஸும் எனக்கு பிகேஜிலேருந்து என்னை ஹெல்ப் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க அவங்களுக்கு பெரிய பெரிய தேங்க்ஸ் சென்டம் நான் இங்கிலீஷ் மேத்தமெட்டிக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி அஞ்சத்திலே சென்டம் நான் தமிழில் நைன்டி செவன் நான் ஐஐடியில் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்கணும்ட்டு இருக்கேன் சொல்லு சார் இந்த ப்ளஸ் டூ ரிசல்ட்டில் எங்கள் மாணவி நிலஞ்சனா அறநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார் அவர் இங்கே தான் கேஜியிலேருந்து இருந்து இங்கே தான் டுவெல்த் வரைக்கும் முடிச்சிருக்கிறாள் இட்ஸ் எ டு த ஸ்கூலில் அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம் இந்த ஸ்டேட் லெவலில் இது வந்து செகண்ட் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம் அது எப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய ஆரம்பிக்கும் மற்ற மாணவர்களோட மிச்சமான ஒரு இன்னும் நூறு சதவீத ரிசல்ட் எங்களுக்கு இந்த வருஷம் எல்லா பிள்ளைங்களையுமே நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க எல்லா சப்ஜெக்ட்லயுமே நான் எங்கள் பிள்ளைங்க வந்து சென்டம் வாங்கிருக்கிறாங்க அவங்கள வந்து அவங்களுடைய பொட்டன்சியல் தெரிஞ்சு நாங்கள் ட்ரைன் பண்ணோம் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப படிக்க வைக்கிறது கிடையாது அவங்கவுங்களுடைய லெவல் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்றபடி ஒவ்வொரு டீச்சர்ஸும் தனியாக எஃபர்ட் எடுத்து அவங்கள வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண வச்சிருக்கிறாங்க உண்மையிலே கிரெடிட் டு த டீச்சர்ஸ் டீச்சர்ஸை ஐ ஐ மஸ்ட் பி தேங்க்ஃபுல் டு த மேனேஜ்மெண்ட் ஆல்சோ அந்த மேனேஜ்மெண்ட் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க நாங்கள் கேட்ட எல்லாமே அவங்களும் செஞ்சு கொடுத்ததுனால தான் எங்களால் இந்த வருஷம் இந்த ஒரு ரிசல்ட்டை அச்சீவ் பண்ண முடிஞ்சது